ஏரியில் இருக்கிற வடபத்திரகாளி, ஏழுமலையானே, மேல்மலையனூர் பெரியாயா, ஆய்குடி அம்மா, திருவண்ணாமலையாரா, திருவகர வக்கரகாளி, பட்டி பெருவணும், பாலாறு சுலபமாக இருக்கணும். நாம் கொடுக்குற முகூர்த்தம் நல்லா கெட்டியாக இருக்குன்னா போட்டு அவங்க பட்டியில் நல்லா இன்னும் மாடு பெருவணும். இந்தா சாமி, ஆள் கொஞ்சம் கொஞ்சம் மாட்டு மேலே போடுங்க சாமி. ஆ போடுங்க சாமி, மா போட்டு போடு சாமி. ஆ இந்த இரு ஆரியா பையன் பார்த்து எடுத்துக்கலாம். ஆ நீ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா உங்கள் பேருண்ணா?
பாக்யராஜ்.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வாரீங்கண்ணா?
நாங்கள் விழுப்புரம் பக்கம் செஞ்சிலேருந்து வரோம்.
செஞ்சிலேருந்து வாரீங்க. சரி, ஓகே. நம்ம அருள் டைரி ஃபார்முக்கு நீங்கள் எப்படி வந்தீங்க?
நம்ம யூடியூப் சேனல் ஃபேஸ்புக்கில் எல்லாம் பார்த்து தான் வந்தோம். நிறைய ஆசை இருக்குது மாடெல்லாம் வாங்கணுன்ட்டு.
வீட்டில் எத்தனை மாடு வச்சுருக்கீங்கண்ணே?
இதுக்கு முன்னாடி மாடு இருந்து அது சரியில்லை எங்களுக்கு.
ஆ ம்
இங்கே வந்து பார்ப்போம் மாடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்ததை விட நல்லா இருக்குது, பெஸ்ட்டாக இருக்குது.
சரி, ஓகேண்ணே. பெஸ்ட்டாக இருக்குண்ணே.
நான் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்குது.
எத்தனை அதிகமாக இருக்குது. எத்தனை மாடுகள் இருந்துச்சுண்ணே?
நான் வரும்போது ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது மாடு இருக்குது.
ஓ, இருபத்தஞ்சு டு முப்பது மாடு இருந்துச்சு. இப்போ இந்த மாடு வாங்கிருக்கீங்க. ஒரு மாடு வாங்கிங்களா, ரெண்டு மாடு வாங்கிருக்கீங்க?
ஒரு மாடு தான், ரெண்டு மாடு வாங்கின ஆசை.
ஆ ஓ, அடுத்த டைம்.
அடுத்த டைம் வந்து வாங்குவோம் கண்டிப்பாக.
ஓ, ஃபஸ்ட் டைம் ஒரு மாடு வாங்கிட்டு அடுத்த டைம் வந்து மாடு வாங்கிக்கலாம்னு வாங்குறீங்க, அப்படி தானே?
அதுக்கப்புறம் பார்த்துக்கணும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. இந்த மாடு உங்களுக்கு பிடிக்க காரணம் என்னண்ணே?
முகாம் இப்போ நல்லா இருக்குது, மாடு தோரணமாக இருக்குது, மடியெல்லாம் நல்லா இருக்குது.
ம் சூரியெல்லாம் பார்த்தீங்களா?
ஆ எல்லாம் பார்த்துருக்காங்க, அண்ணன் சொல்லி கொடுத்துருக்காங்க.
சரி, ஓகே. மா மடி
ஆம்பளை பிள்ளைங்கலேருந்து இந்த குழந்தைங்கலேருந்து எல்லாருமே நல்லா அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது.
குணம்லாம் ரொம்பவே நல்லா இருக்குண்ணே. எல்லாம் அதெல்லாம் பார்த்துட்டீங்க. சரி, ஓகே ஓகே. ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியாவில் எவ்வளோண்ணே?
நம்ம ஏரியாவில் வந்து முப்பது ரூபாக்குள்ளே வரும் வந்து, அவ்வளோதான். அதிகமாகலாம் ஒன்றும் கிடையாது அங்கெல்லாம் வந்து.
முப்பது ரூபா தான் வரும், அப்படி தானே?
ஆமாம், ஸ்டோர்லாம் ஊற்றினா முப்பது ரூபா, முப்பத்தி ரெண்டு ரூபா அந்த மாதிரி.
சரி, ஓகே. உங்கள் ஊர்லேருந்து இங்கே எவ்வளோ தூரம் வரும்ண்ணே?
இங்கேருந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர் கிட்ட இருக்கும், நானூறு கிலோமீட்டர்.
அப் அண்ட் டவுன் எவ்வளோ வரும்? நானூறு கிலோமீட்டர் வருமா? இருந்தாலும் நம்ம அவ்வளோ தூரத்துலேருந்து மாடு வாங்க வந்த காரணம் என்னண்ணே, எப்படின்னு?
எல்லாம் அண்ணனோட இதுதான் வந்து ஒரு ஒரு வீடியோவும் பார்ப்போம், மாடு பிடிச்சிருக்கோம், சரி நேரில் போய் பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு நேரில் வந்தது எங்களுக்கு பிடிச்சி சந்தோஷமாக இருக்குது.
ஆ ம் ஆ பிடிச்சிருக்கு, வாங்கியிருக்கீங்க.